Hi friends, welcome to Thennelli samayal. ஒரு கப் அவல் இருந்தாலே போதும், 10 நிமிஷத்தில் சிம்பிளாக நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். சிகப்பு அவல் இல்லாத பட்சத்தில் வெள்ளை அவல் கூட எடுத்துருக்கலாம். நல்ல மெல்லிசான அவலாக தான் இருக்குது, எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல மெல்லிசாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வறுபட்டு வந்துடும். ஒரு 2 to ஒரு 3 நிமிஷம் வறுத்தெடுத்தாலே போதும். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டு நல்லா முறுமுறுப்பாயிரும். இந்த ஸ்டேஜில் அப்படியே மாற்றி ஆற வச்சுருங்க. அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எப்போதுமே வேர்க்கடலை வறுக்கும்போது பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வறுபட்டு கிரிப்ஸியாக இருக்கும். வேர்க்கடலை நல்லா வெடித்து கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா இந்த பக்குவத்தில் வறுபட்டதுக்கு அப்புறமா எடுத்து இதையும் மாற்றி தோலெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்காம நல்லா ட்ரையாக வறுத்தெடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது ஒரு 2 to 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காவை வறுக்காமல் செஞ்சோன்னா அன்னைக்கே உடனே காலியாக்கிடணும், இல்லைனா கெட்டு போயிடும். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது நீண்ட நாள் கெடாமல் இருக்கும். தேங்காயிலேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும் கலர் மாதிரி, அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்தில் வரணும். இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அவலை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா இந்த பக்குவத்தில் இதை அப்படியே மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையிலேருந்து தோலெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக ஒரு முக்கால் அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் இதோட சேர்த்துருங்க. இப்போ வறுத்து வச்சுருக்க தேங்காய், இதுக்கு பதிலாக டெசிகேட்டட் கோகோனட் இருந்தாலும் அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு இனிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அவல் எடுத்தோம். அதனால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பாகு பதெல்லாம் செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதும். இதில் தூசி அழுக்கெலாம் இருக்கும். அதனால் நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இது போல் கொதித்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதே கடாயில் நம்ம கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பாகை நல்லா இருத்துட்டு இதோடு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் ஏலக்காய், சுக்கு பொடி சேர்த்து ரெண்டுமே சேர்த்துக்கிறேன்.
இப்போ வறுத்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க எல்லா பவுடரையுமே இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அவல் வேர்க்கடலை இருந்தாலே போதும், சிம்பிளாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க 3 பொருள் மட்டுமே வச்சு நல்ல ஒரு சிம்பிளாக ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் நெய் இல்லைனா வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இல்லைனா கொஞ்சம் நெய்யை உருக்கிட்டு அதில் உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் கைச்சூடு வர வரைக்கும் ஆறட்டும். நல்லா இது போல் ஆறி வந்ததுக்கப்புறமா நமக்கு விருப்பமான ஷேப் அண்ட் சைஸில் பிடிச்சி எடுத்துக்கலாம். ஸ்கொயராகவோ இல்லை ரவுண்ட் ஷேப்லேயோ பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இது 2 to 3 days வெளியே வச்சாலும் கெட்டும் போகாது. எப்படி லட்டு பிடிக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நான் எடுத்த அளவுகளில் இன்றைக்கி ஒரு 13 to ஒரு 15 லட்டு போல் மீடியம் சைஸில் கிடச்சது. இதை மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கும் சரி, ஸ்கூல் போகிற பசங்களுக்கும் சரி ஸ்நாக்ஸ் பாக்ஸாக கொடுத்து விடலாம். ஏதாவது பண்டம் சாப்பிடணும்னு நினைக்கும் போது கூட இதை ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த பக்குவத்தில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli Samayalai subscribe பண்ணுங்கள். Thank you friends.